ஒரு எடையை அளக்கிறதுக்கு தேவையான மற்றும் சரியான அளவை நாம இங்க தேர்ந்தெடுக்கணும். நம்மக்கிட்ட 4 விதமான பொருட்களை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஒரு நடுத்தர வயதுடைய நபர், ரெண்டாவது ஒரு ரொட்டி துண்டு, மூணாவது ஒரு சமையல் மேஜை, நாலாவது பசை பாக்கெட். சரி, முதல் கேள்விக்கு வருவோம். நான் ஒரு நடுத்தர வயதுடைய நபர் அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால பவுண்ட் அப்படிங்கிறது தான் சரியான அளவா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ரெண்டாவதா நம்மக்கிட்ட இப்போ ஒரு ரொட்டி துண்டு இருக்கு. ஒரு பாக்கெட் ரொட்டி துண்டே ரொம்ப குறைவான, அதாவது ஒரு பவுண்டு இருக்கும் குறைவான அளவுல தான் இருக்கும். அதனால நாம இந்த ரொட்டி துண்டை அவுன்ஸ்ல தான் அளக்கணும். மூணாவது சமையல் மேஜை. சமையல் மேஜையை நாம பலவிதமான வகைகளிலையும் அளவுகளிலையும் அளக்கலாம். ஏன்னா சில பெரிய சமையல் மேஜைங்க நம்மளோட எடையை விட அதிகமாக இருக்கும். அதனால இதை நாம பவுண்டில் தான் அளக்கணும். இப்போ நாலாவதா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு பசை பாக்கெட். நீங்க எப்பவுமே ஒரு உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் அங்க 1 பவுண்டோ இல்லைன்னா 2 பவுண்டு எடையை வச்சிருந்தாலும் அது ஒரு பசை பாக்கெட்டோட எடையை விட அதிகமாக தான் இருக்கும். அதனால ஒரு பசை பாக்கெட்டோட எடை ஒரு பவுண்ட் எடையை விட குறைவாக இருக்கிறதுனால இதை நாம அவுன்ஸில் தான் அளக்கணும்.